மறைந்த நடிகர் கலாபவன்மணியின் கனவை நிறைவேற்றிய மகள் என்ன செய்திருக்காங்க பாருங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு ஆல் லாங்குவேஜிலையும் மிரட்டல் வில்லனா நடிச்சவர் தான் மறைந்த கலாபவன் மணி. அதிலும் இவரோட குத்து, ஜெமினி, எந்திரன், பாபநாசம் உள்ளிட்ட படங்களை மறக்கவே முடியாது. மிமிக்ரி, மோனோ ஆக்டிங்னு இவருக்குள்ள பல திறமைகள் இருந்துச்சு. இப்படிப்பட்ட நிலையில தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நண்பர்களோடு சேர்ந்து மது அருந்தின போது மயங்கி விழுந்தாரு. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனளிக்காம உயிரிழந்தாரு. அப்ப அவருக்கு வயசு வெறும் நாற்பத்தைந்து தான். இப்ப என்ன விஷயம்னா, உயிரிழந்த தன் அப்பாவோட கனவை நிறைவேற்றிருக்காங்க மகள் ஸ்ரீலட்சுமி. அவரோட ஆசையை நிறைவேற்றிருக்காங்க. கலாபவன் மணி மறைவுக்கு பிறகு அவர் கட்டின வீட்டை தங்கை பராமரிப்புல விட்டுட்டு மனைவியும் மகளும் வெளியூர்ல செட்டில் ஆகிட்டாங்க. இப்ப லேட்டஸ்டா கிடைச்ச தகவல் படி எர்ணாகுளத்துல இருக்கிற மருத்துவ கல்லூரியில நான்காம் ஆண்டு எம்பிபிஎஸ் படிப்பை முடிச்சிருக்காங்களாம் ஸ்ரீலட்சுமி. கலாபவன் மணி உயிரோடு இருக்கும்போது தன் மகளை டாக்டருக்கு படிக்க வைக்கணும், ஏழைகளுக்கு இலவச மருத்துவம் அளிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அந்த வகையில அப்பா கலாபவன் மணியோட ஆசையை ஸ்ரீலட்சுமி நிறைவேற்றினதை பாராட்டி தள்ளுறாங்க ரசிகர்கள்.